மேதகு தமிழக ஆளுநர் திரு RN Ravi IPS அவர்களுக்கு வணக்கம் சார். பாரதிய தமிழகத்துல இந்து அகமுடைய முதலியார் சமூகத்துல பிறந்த ஒரு சாதாரண தேசியவாதி ஜான்சி ராணி துளசிராமன். ஒரு முக்கியமான விஷயத்தை உங்க கவனத்துக்கு கொண்டு வரதுக்காக தான் சார் இந்த பதிவு. சில மாதங்களுக்கு முன்னாடி சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற பேர்ல சென்னையில ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்த வேண்டிய மாநில அரசு காவல்துறை ஒத்துழைப்பு, அனுமதி, பாதுகாப்போடு அதை நடத்தி கொடுத்தது. இந்து அறநிலையத்துறை அமைச்சரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் கலந்துகிட்டு சனாதனத்தை எதிர்க்கிறதை விட அழிக்கிறது தான் சிறந்த வழின்னு அவங்களுடைய இந்து துவேஷத்தை மேடையிலேயே பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நாடு முழுக்க கண்டனங்கள், விமர்சனங்கள் வந்தது. திமுகவுக்கு அவங்க சார்ந்திருந்த கூட்டணியில இருந்தே நெருக்கடி வந்தது. காஷ்மீர் வரைக்கும் வழக்குகள் பதிவானது. அது இல்லாம அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவிக்கே நெருக்கடி வரும்போது அவங்க வந்து நாங்க சாதாரண அமைச்சர் மனுஷனா தான் பேசினேன், அமைச்சர் வகையில பேசலன்னு சொல்லி அவங்க பல்ட்டி அடிச்சதெல்லாம் நீங்க கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் வழக்கம் போல அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டு நிகழ்ச்சியை எந்த ஒரு தமிழக முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் முன்னணி நடத்தினதோ அதே அமைப்பு அதோடைய துணை அமைப்புகள் அவங்களுடைய ஆதரவு அமைப்புகளோட புதுக்கோட்டையில டிசம்பர் 30ஆம் தேதி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி அலுவலகத்துல சாதி கக்கூஸ் கோவில் நூல் வெளியீட்டு விழா, மருத்துவர் ஜெயராமன் எழுதுனது அப்படின்ற நூல் வெளியீட்டு விழாவை நடத்துறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தலைமை, முன்னிலை, வரவேற்பு, நன்றி உரைன்னு எல்லாமே வந்து அவங்கள மாதிரி இதர இந்து துவேஷம், இந்திய துவேஷம் பேசக்கூடிய அமைப்புகளை சார்ந்தவங்க தான் சார் கலந்துட்டு நடத்துறாங்க. சனாதன ஒழிப்பு மாநாட்டை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் வழக்குகள் பதிவு செய்யறது, விமர்சனம் பண்றதுன்றது வேற. இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தணும் அப்படின்றது தான் சார் எங்களுடைய வேண்டுகோள். இப்போ இந்த நிகழ்ச்சி தமிழக காவல்துறையுடைய அனுமதியோ ஒத்துழைப்போ பாதுகாப்போ இல்லாம நடத்துறது சாத்தியமா சார்? அப்படி நடத்துறாங்கன்னு சொன்னா தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்களும் திமுகவும் ஒரு விஷயத்துல தெளிவாயிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் சார். அதாவது ஏற்கனவே நடந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டுல வெளிப்படையா பங்கேற்க போய் அதனால நிறைய பிரச்சனைகள், விமர்சனங்கள் வருது, அரசியல் நெருக்கடி வருது. எதிர்க்கு அடுத்து வர வருஷத்துல நாடாளுமன்ற தேர்தலும் இருக்கு. அதனால நாங்க வெளிப்படையா நாங்க உங்க பாதத்தை தொட்டு கேட்கறது சார், இந்த மண்ணுல, இந்த ஆன்மீக பூமியில இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியான இந்து துவேஷம், இந்திய துவேஷம் பண்றதும், அதை இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து முற்போக்கு பகுத்தறிவு வாதம்ன்ற பேர்ல பண்றதும், இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை ஆதரிக்கிறதும் தினசரி வழக்கமாக இருந்தது சார். ஆனா இப்ப நீங்களும் அண்ணாமலை IPSும் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் இங்க நடக்கிற விஷயங்கள் வெளியே தெரியுது. அதனால சென்னையில இதுக்கு முன்னாடி இங்க என்ன நடந்தாலும் கும்மிடிப்பூண்டியை தாண்டாது சார். ஆனா இப்ப சென்னையில சனாதன ஒழிப்பு மாநாடு நடந்ததுன்னா அது நாடு முழுக்க எதிரொலிக்குது. பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அதை பத்தி பேசுறாங்க. காஷ்மீர் நீதிமன்றத்துல கூட அதுக்கு எதிராக வழக்கு பதிவாகுது. அதனால திமுகவும் அதனுடைய கட்சியை சேர்ந்தவங்களும் திக அமைப்பினரும் நேரடியா இந்த விஷயத்துல இறங்காம திரைக்கு பின்னாடி இருந்துட்டு நீங்க செய்யுங்க, எலெக்ஷன் நேரம்ன்றதுனால நாங்க கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கோம்னு சொல்ற மாதிரி தான் சார் இருக்கு. தயவு செய்து இந்த நிகழ்ச்சி வந்து நடத்து, அவங்க எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க போராட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டனம்னு பண்றது வந்து வெறும் எங்களுக்கு வந்து அது வெறும் கண் துடைப்பா இருக்குது சார். நாங்க நடக்கிறதுக்கு முன்னாடி தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை மத்திய அரசாங்கத்தோட கவனத்துக்கு இதை நீங்க கொண்டு போகணும். உங்களை நம்பிதான் சார் நாங்க இருக்கோம். எங்களை ஆளக்கூடிய மாநில அரசு வந்து வெளிப்படையான இந்து துவேஷம் அப்படின்றத அவங்க செய்யறாங்க அப்படின்னும் போது நாங்க வேற யார்கிட்ட சார் போய் கேட்க முடியும்? அடுத்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு நீங்க தான். தயவு செய்து இந்த மாதிரியான விஷயங்களை தடுத்து நிறுத்துங்க. உள்துறை அமைச்சர் பிரதமருடைய கவனத்துக்கு இதை கொண்டு போங்க. இந்த அமைப்புகள் மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உள்துறை அமைச்சகத்துக்கு பரிந்துரை பண்ணுங்க. தமிழகத்துல வெளிப்படையா நடக்கக்கூடிய இந்திய துவேஷங்களையும் அது சார்ந்த அமைப்புகள் மேலையும் தயவு செய்து சட்ட நடவடிக்கை எடுங்க சார். ஒரு இந்து குடும்பத்துல பிறந்த ஒரு சகோதரியா, ஒரு பாரதிய சகோதரியா உங்ககிட்ட மடிப்பிச்சை கேட்கிறேன். நாங்க கும்பிடுற சாமியை எங்க கண்ணு முன்னாடி இவ்வளோ கேவலப்படுத்துறது, இவ்வளோ அவமானப்படுத்துறத பார்த்துக்கிட்டு நாங்க அமைதியா வாழ்றதும் செத்து போறதும் ரெண்டும், செத்து போயிட்டா கூட ஒரு நிமிஷம் கஷ்டம் தான் சார் அது. ஆனா தினம் தினம் இப்படி நரக வேதனையை நாங்க அனுபவிக்கிறோம். எங்க சொந்த நாட்டுல எங்க சொந்த சட்டம் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்காது, எங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியாதுன்னா இந்த உலகத்துல வேற எங்க